விசித்திரமான கடன். நீங்கள் என்றாவது யூகித்து உள்ளீர்களா? நமக்கு மெய்யாக நடக்க வேண்டிய ஓர் அனுபவம் நம் கற்பனையின் திறனால் வேறு விதமாக யோசித்து அதிக வேதனையை உள்வாங்கிக் கொள்கிறோம் என்ற உண்மையே. நமக்கு நடக்காத பிரச்சனைகளில் நாமே அதை சிறிது சிறிதாக புது பரிணாமங்கள் கொண்டு யோசிக்கிறோம். மாதங்கள் கழித்து வரலாம் என்ற ஒரு சிக்கலுக்கு தினம் அதை யோசித்து கவலை என்னும் தொகையை நாம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்ப்பது பழம்பெரும் கதைகளான முல்லா நசுருதீன் பதிமூன்றாம் நூற்றாண்டில் புத்தியுள்ள அறிவினனின் கதை. அது துருக்கியின் தேநீர் கடைகள் உள்ள சாலை வழிகளிலிருந்து சீனப்பட்டு வழித்தடங்கள் வரை பயணம் செய்பவையாகும். இம்முக்கிய கதை உளவியல் போருக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. முல்லா பாக்தாதில் உள்ள மிகப்பெரிய ஆபத்தான மற்றும் கொடூரமான ஒரு பெரிய செல்வந்தனிடம் மிகப்பெரிய தொகையை கடனாக வாங்கினார். மொத்த நகரம் இந்த புதிய கடனை பெற்ற நெருக்கடியால் முல்லா எவ்வாறு நொறுங்கிப் போவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க சற்றும் எதிர்பாராத ஒன்று நடக்கின்றது. முல்லா குழந்தை போல் உறங்கிக் கொண்டிருக்க கடன் கொடுத்த செல்வந்தனோ தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மனமிழந்து தவிக்கின்றான். நீங்கள் காலக்கெடு எனும் சக்கரத்தில் அது கடனாக இருந்தாலும் சரி அல்லது வேறு ஒன்று இருந்தாலும் சரி உங்களை சுழற்றி கசக்கியது உண்டா? அப்படியென்றால் ஒரு நல்ல வசதியான இருக்கையில் அமர்ந்து கவனியுங்கள். விசித்திரமான கடன். இந்த கதையின் சங்கமத்துள் பாய்வோமா? பாக்தாதில் கதிரவனின் வெப்பம் உலைக்களத்தில் உள்ள பட்டறைக்கல் மேல் உள்ள தாமிர சம்மட்டி போலிருந்தது. முல்லா நசுருதீனின் நிலம் பிளவுபட்டிருந்தது. அவருடைய கழுதை மெலிந்திருந்தது. அவருடைய மனைவியின் பார்வை கூற்று மாவு குதிர்மாவற்று வெறுமையாகவும் கடன் கொடுத்துள்ளவர்கள் கழுகுகள் போல் நம்மை கண்காணிக்கின்றனர் என்பதை பறைசாற்றுவது போலிருந்தது. அவள், நசுருதீன், மாவு அரைப்பவன் தன் பணத்தை கேட்கிறான், காலனி தொழிலாளி தன் கடன் தொகையை கேட்கிறான், நம்மிடம் ஒன்றுமில்லை என்றாள். முல்லா தாடியை தடவியவாறு, என் அன்பே, உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு பணம்தான் என்றால் அதன் உண்மையான பிரச்சனை அதை எங்கே பெறுவதுதான். அந்த பணம் எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியும் என்றார். அவர் தனது மிகவும் கௌரவமான தலைப்பாகையை, சற்றே அது பழையது மற்றும் நூல் இழை இழையாக கொண்டது, தலையில் அணிந்து ஹாஜி பக்கீர் என்பவரின் மாளிகைக்குச் சென்றார். இப்பொழுது உங்களுக்கு புரிகிறதா பக்கீர் யார் என்று? இவரை பற்றி மக்களின் கூற்று என்னவென்றால், கடினமான இதயம் கொண்டவர், கண்களால் மழைத்துளிக்கு கூட வட்டியை கணக்கிடும் திறமை கொண்டவர். அவர் ஒரு ரொட்டி துண்டை கடனாக கொடுத்தால் ரொட்டிகள் தயாரிக்கும் இடத்தையே கேட்பார் என்பதாகும். முல்லா கதவை தட்டினான். வேலைக்காரன் ஏளனமாக, என் தலைவன் யாசகர்களை பார்ப்பதில்லை என்று கூறினான். நல்லது, பதிலுரைத்தார் முல்லா. நான் கடன் வாங்கத்தான் வந்துள்ளேன் என்றார். ஹாஜி பக்கீர் உடல் பெரிய மலை போல் மோதிரங்களால் சூழப்பட்டிருந்தது. நசுருதீன், நீ என்னிடமிருந்து கடன் வாங்கப் போகிறாயா? என்னிடம் கடன் தராதவர்களின் நிலைமை என்னவென்று உனக்கு தெரியாதா என்றார். எனக்கு ஆயிரம் தினார் வேண்டும் என்று முல்லா கூறினார், அவருடைய அச்சுறுத்தலை பொருட்படுத்தாமல். அறை நிசப்தமாக இருந்தது. ஆயிரம் தினார் என்பது ஒரு அரண்மனையின் விலையாகும். எதற்கு என்று பக்கீர் கேட்டார். சற்றே முன்வந்து, உன்னை நான் நம்பலாமா என்றார். முல்லா, ஏனெனில் நான் ஒரு சிறந்த கடனாளி. நிறைய மக்கள் கடன் பெற்று திரைக்கு பின்னால் மறைகிறார்கள். அவர்கள் சந்தைக்கு நேர்வழியில் வராமல் தங்களை சந்திப்பதை தவிர்க்க சுற்று வழியில் வருகிறார்கள். ஆனால் நான் அப்படியல்ல. நான் உங்களிடம் கடன் வாங்கினால் உங்களுக்கு ஒரு உற்ற தோழனாக இருப்பேன்.
ஒவ்வொரு காலையும் உங்களை வாழ்த்துவேன். உங்கள் உடல் நலம் பற்றி கேட்பேன். நான் தான் உங்கள் பார்வையில் அதிகம் படும் மனிதனாக இருப்பேன் என்றார். பக்கீர் வியப்படைந்தார். அவருக்கு இந்த யோசனை பிடித்திருந்தது. அதாவது கடனாளியை தேடி அலைய தேவையில்லை. அவர் முல்லாவை ஒரு முட்டாளாக நினைத்தார். அவனால் தன்னை ஏமாற்ற முடியாது. முல்லாவின் நிலமும் கழுதையும் தன் இழப்பை ஈடு செய்ய முடியும் என்று கணக்கிட்டார். நல்லது, ஆயிரம் தினார்கள், ஒரு வருடம் வட்டி உண்டு. தவறினால் நான் உன்னிடம் உள்ள அனைத்தையும் எடுத்துக்கொள்வேன் என்று பக்கீர் கூறினான். முல்லா கனமான தங்கம் நிறைந்த பையையும் இலகுவான மனதோடும் சென்றார். அடுத்த நாள் காலை ஹாஜி பக்கீர் சந்தை வழியாக முல்லா எங்காவது மறைந்திருக்கிறாரா என்று நினைத்துவாறு தேடியவாறு சென்றார். அதற்கு பதிலாக ஆரவாரமான குரல் ஒன்று கேட்டது. ஹாஜி, என் அருமை நண்பரே, வாருங்கள், அமருங்கள், என் சிறந்த தேநீரை பருகுங்கள் என்றார். அங்கே முல்லா ஒரு சூரியனைப் போல் பிரகாசித்தார். அவர் கடன் சுமை கொண்டவர் போல் தோன்றவில்லை. அவர் உலகத்திற்கே தலைவனாக உள்ளவர் போல் தோன்றினார். இருவரும் அமர்ந்து உரையாடினர். முல்லா பக்கீரின் குழந்தைகளைப் பற்றி, வியாபாரத்தைப் பற்றி, அவருடைய ஜீரண சக்தியைப் பற்றி விசாரித்தார். பிறகு பக்கீர் குழப்பத்துடன் அங்கிருந்து வெளியேறினார். வாரங்கள் சென்றன, பின்பு மாதங்கள். ஒவ்வொரு நாளும் முல்லா சந்தையிலே இருந்தார். அவர் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருந்தார். அவர் அந்த தங்கத்தை வைத்து தன் கடையை சீரமைத்தார். நல்ல தரமான மசாலா பொருட்களை வாங்கினார் மற்றும் அண்டை வீட்டாருக்கு நிறைய உதவிகள் செய்தார். அவர் ஒருமுறையும் தன் கடனை பற்றி ஒன்றும் கூறவில்லை. மெல்ல அதிகார சக்தியின் நிலை மாறியது. ஹாஜி பக்கீரின் கண்களில் ஒரு துடிப்பு தெரிந்தது. அவர் சிந்திக்க ஆரம்பித்தார். முல்லாவால் இயல்பாக இருக்க முடிகிறது. அவரிடம் பணம் உள்ளதா? அல்லது அவர் அதை முழுவதுமாக செலவழித்து விட்டாரா? இல்லை என்னை பார்த்து நகைக்கிறாரா என்று எண்ணத் தொடங்கினார். அவர் தேநீர் கடையை கடந்து முல்லா அங்கு இருக்கிறாரா என்று கண்காணிக்கவே செய்தார். அவ்விஷயத்தில் அவர் தீவிரமாக இருந்தார். அவர் தன்னுடைய முதலீட்டை எண்ணி கண்காணித்தார். ஆனால் முல்லா நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆறு மாதங்கள் சென்றன. பக்கீரால் தாங்க முடியவில்லை. அவருடைய உடல் எடை குறைந்தது. அவர் தன்னுடைய வேலைக்காரர்கள் மீது கோபப்பட்டார். அவர் ஒரு அதிகாலையில் இரண்டு மணிக்கு எழுந்து முல்லா இப்பொழுது கடன் தொல்லையால் ஓடிப்போவார் என்று நினைத்தார். அவர் உடை மாற்றிக்கொண்டு முல்லாவின் எளிய வீட்டுக்குச் சென்று கதவை தட்டினார். முல்லா கண்களை தேய்த்தபடி கதவை திறந்தார். ஹாஜி, என்ன இது நடுநிரவில்? தேநீர் வேண்டுமா அல்லது உங்கள் வீடு தீப்பற்றிக் கொண்டதா என்று கேட்டார். பணம் நசுருதீன், ஆயிரம் தினார் உன்னிடம் உள்ளதா என்று பக்கீர் கேட்டார். முல்லா அவரை உள்ளே அழைத்தார். ஹாஜி, அமருங்கள். நீங்கள் பார்ப்பது பயங்கரமாக உள்ளது. நான் உங்களுக்கு ஒன்று விவரிக்க வேண்டும். நாம் இந்த ஒப்பந்தம் செய்த பொழுது ஆயிரம் தினார்களை பெற்றேன். உண்மையான தங்கம். அதை நான் செலவழிக்கலாம், பயன்படுத்தலாம். அது என் வாழ்க்கையை சீரமைத்தது. அவர் தொடர்ந்தார். உங்களுக்கு என்ன கிடைத்தது? ஒரு வாக்குறுதி, ஒரு காகிதத்தின் துண்டு. என்னிடம் தங்கம் என்ற நிச்சயத்தன்மை இருந்தது. ஆனால் உங்களிடம் எதிர்காலத்தின் நிச்சயமற்ற தன்மை இருந்தது. நான் பயன்பெற்ற மகிழ்ச்சியால் நிம்மதியாக உறங்குகிறேன். நீங்கள் ஆபத்தின் சுமையை சுமப்பதால் விழித்துக் கொண்டு உள்ளீர்கள். உண்மை என்னவென்றால், நான் உங்களிடம் கடனாக செல்வத்தை மட்டுமே வாங்கவில்லை, உங்களுடைய மன நிம்மதியின் கூட. கடன் திருப்பித் தரும் வரை உங்கள் மன நிம்மதி என்னிடமே இருக்கட்டும்.
ஆறு மாதங்கள் கழித்து கொடுக்க வேண்டியதை உடனே ஏன் கேட்க துடிக்கிறீர்கள் என்று கேட்டார். ஹாஜி பக்கீர் இருட்டறையில் சிலையாக அமர்ந்தார். அவர் முப்பது ஆண்டுகள் நான் கவலையை மட்டுமே சேகரித்து உள்ளேன் என்று உணர்ந்தார். அவர் தங்கத்தின் செல்வந்தர், ஆனால் ஆன்மாவின் ஏழையாக இருந்துள்ளார். அந்த ஆண்டு முடியும் காலமும் வந்தது. ஊரே திரண்டது. மரண தண்டனை அல்லது எல்லோர் முன்னிலையிலும் அவமானம் முல்லாவுக்கு வரும் என்று எதிர்பார்த்தனர். முல்லா பக்கீர் மாளிகைக்கு ஒரு தோல்பையுடன் வந்தார். பக்கீர் நாணயங்களை எண்ணினார். மூலத்தொகையும் வட்டியின் தொகையும் எத்தனை தினார் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் எண்ணினார். வாக்குறுதியை முல்லா நிறைவேற்றினார். பக்கீர் முல்லாவை பார்த்தார். இத்தனை நாள் இந்த தங்கம் உன்னிடம்தான் இருந்ததா என்றார். ஆம், அதற்காக நான் உழைத்தேன், முதலீடு செய்தேன், சேமித்தேன், வளர்ச்சி உற்றேன். இத்தனையும் நான் கடன் சுமையை என் உள்ளத்தை உருகாமல் பார்த்து கொண்டேன். ஹாஜி, நீங்களே பாருங்கள். கவலை இல்லாமல் இருப்பதற்கும் பொறுப்பற்று இருப்பதற்கும் வேறு விஷயங்கள். நாங்கள் உங்கள் பணத்திற்குத்தான் பொறுப்பாளியாக உள்ளோம், உங்கள் மனக்கவலைக்கு பொறுப்பாளியாக இல்லை என்றார். பக்கீர் அவருக்கு வட்டித் தொகையை திருப்பித் தர முன் வந்தார். நீயே வைத்துக்கொள் நசுருதீன் என்றார். நீ தங்கத்தை விட விலை உயர்ந்த பாடத்தை எனக்கு கற்பித்துள்ளாய். இதன் மூலம் என்னுடைய செல்வத்தின் கைதியாக நான் இருக்கிறேன் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளாய் என்று கூறினார். முல்லா மறுத்து தலையசைத்தார். இல்லை, கடன் என்பது உண்மை. அதை திருப்பிக் கொடுக்கும் பொறுப்பை தீவிரமாக ஏற்றுக்கொள்வதும் கவலையை லேசாக ஏற்றுக்கொள்வதும் இவை இரண்டுமே தனிப்பட்ட திறன்கள். அதை நன்கு கற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இவை இரண்டிலும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்றார். முல்லா நசுருதீன் இந்த தர்க்கம் நம்முடைய இன்றைய நவீன வாழ்க்கையின் பிரதிபலிப்பாகும். நாம் வேலைகளுக்கு காலக்கெடு நாமே நிர்மாணித்து குடும்பத்தின் எதிர்பார்ப்புகள், உடல் நலத்தின் மேலுள்ள அச்சம் மற்றும் நிதி இலக்குகளை கொண்டு கடன் என்னும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முல்லாவின் ரகசியம் இதுதான். பொறுப்பு நமது கட்டாயம், விலக்க முடியாதது. ஆனால் கவலை நமது விருப்பத்தை சார்ந்தது. உன்னிடம் ஒரு பிரச்சனை இருந்தால் அதை எப்படி தீர்ப்பது என்று யோசித்து செயல்பட வேண்டும். ஆனால் தோல்வியை பற்றியே எண்ணிக்கொண்டு நிரவுகளை கழிப்பது இன்னமும் வராத கடனுக்கு கொடுக்கும் வட்டியாகும். இப்பொழுது என் வினா, இன்று என்ன உங்கள் மன நிம்மதியை கடன் வாங்குகிறது? ஒரு பிட்டமா, ஒரு உறவா, அல்லது ஏதாவது ஆகுமோ என்று எதிர்காலத்தை பற்றிய எண்ணமா? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை என்னும் குவளையை உறுதியான கைகளாலும் எடுத்துச் செல்லலாம், நடுங்கும் கைகளாலும் எடுத்துச் செல்லலாம். குவளையின் எடை ஒன்றுதான், ஆனால் வெளிப்படுத்தும் முறைதான் ஆன்மாவை மிகவும் அசைத்து உடைத்துவிடும். உங்கள் கருத்துக்களை கேட்க ஆசைப்படுகிறேன். எந்த ஒரு கவலையை நீங்கள் திருப்பிச் செலுத்த எண்ணுகிறீர்கள் என்பதை கூறுங்கள். அடுத்த முறை வரும் வரை உங்கள் பொறுப்புகளை கவனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் கவலைகளை விட்டுத் தள்ளுங்கள். நன்றி.